ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூலில் ஒரு 2ஆம் கிளாஸ் பையன் கிளாஸில் உட்காந்துருக்கிறான். ஆசிரியர் பாடம் நடத்திட்டு இருக்காரு. அப்போ பைக்குள்ளே கை விட்றான், என்னமோ எடுக்கிறான் வெளியே. இப்போ ஆசிரியர் பார்த்தா மறுபடியும் உள்ளே வச்சுக்கிறான். மறுபடியும் கொஞ்ச நேரம் கழித்து வெளியே எடுக்கிறான், உள்ளே வச்சுக்கிறான். ஆசிரியருக்கு ஒரே சந்தேகம், என்னடா அவன் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூப்பிட்டு, தம்பி என்னப்பா பைக்குள்ளே என்னமோ எடுக்கிற, என்ன வச்சுருக்கிற அப்படின்னா, அவன் உடனே அந்த பைக்குள்ளார ஒரு துணி உருண்டையாக ஒரு மூட்டை மாதிரி கட்டி வச்சுருந்தாங்க. அந்த துணியை எடுத்து கொண்டாந்து ஆசிரியர்கிட்ட கொடுக்குறான். கை நடுங்குது அப்படியே. இன்னும் ஆசிரியர் என்னடா அது சின்ன மூட்டையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து பார்த்தா அதில் வந்து இந்த ஆடி 1ஆம் தேதி தேங்காய் சுடுவாங்க இல்லைங்களா, இந்த தேங்காய் சுட்டு அதை விநாயகருக்கு உடைப்பாங்க, உடச்சி அவளை சாப்பிடுவாங்க. அந்த உடைச்ச தேங்காய் ஒரு சில்லு தேங்காய் மூடியில் உடைச்சது கொஞ்சம் மூட்டை கட்டி வச்சுருக்கிறான். உடனே ஆசிரியர் கேட்குறாரு, எதுக்குப்பா தம்பி இதை கொண்டாந்த அப்படின்னு. சார் உங்களுக்கு தான் சார் கொண்டாந்தேன் சார் அப்படின்னா ஆசிரியருக்கு அப்படியே கண்ணில் தண்ணி வந்துருச்சு. நம்ம மேலே இவ்வளவு பாசமா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா முதல்ல கொடுக்க வேண்டியதாண்டா அப்படின்னா. சார் நான் ரொம்ப ஏழை மாணவன், அது பாரு துணியில் கொண்டாந்துருக்கிறேன், நீங்கள் வாங்கிக்கிறீங்களோ இல்லையோன்னு தெரியல, அதனால தான் நான் கூச்சப்பட்டுக்கிட்டே உட்காந்துருந்தேங்க அப்படின்னா. பக்கத்தில் இருந்த பையனும் சொன்னான், சார் காலையிலேருந்து சொல்லிகிட்டு இருந்தான் சார், நான் கொண்டு போய் கொடுப்பேன் கொண்டு போய் கொடுப்பேன்னு, ஆனால் சார் வாங்குவாரோ வாங்க மாட்டாரோன்னு பயந்துக்கிட்டே இருந்தான் சார் அப்படின்னு. ஆசிரியருடைய கண்ணில் தண்ணி வந்துருச்சுங்க. அவர் சொன்னார், தம்பி ஏழை பணக்காரனெல்லாம் எனக்கு கிடையாது தம்பி, நீ கொடுக்குறது இது வந்து அந்த தேவலோகத்தில் இருக்கிற தேவர்கள் கொடுக்குறாங்களா அமிழ்தம், அதை விட மிகச்சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர் கண்ணில் தண்ணி வந்தது பாருங்கள். அந்த மாணவன் கண்ணிலையும் தண்ணி, ஆசிரியர் கண்ணிலையும் தண்ணி. இதுதாங்க ஒரு பாச போராட்டம்ங்கிறது. அலெக்சாண்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய அரசர் உலகத்தில். அவர் வந்து அரிஸ்டாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அறிவாளி. அவர் தான் அவருடைய ஆசிரியர். அவரை வந்து ஒரு தாட்டி பிடிச்சி வச்சுக்கிறாங்க. பிடிச்சி வச்சுட்டு அலெக்சாண்டர்கிட்ட கேட்குறாங்க, உன்னுடைய ஆசிரியர் வேண்டுமா உன்னுடைய நாடு வேண்டுமா சொல் அப்படின்னு. அதுக்கு அலெக்சாண்டர் சொல்கிறாரு, என்னை மாதிரி மாவீரர்கள் 1000 பேர் என்னுடைய ஆசிரியர் அரிஸ்டாட்டில் உருவாக்குவார், அதனால் என்னுடைய ஆசிரியரை கொடுங்க, என் நாட்டை கூட எடுத்துங்க அப்படின்னாருங்க. அப்படிப்பட்ட மிகப்பெரிய அரசர் ஐரோப்பா கண்டத்தில் பெரும்பாலும் பகுதிகளை ஜெயித்தார், ஆப்பிரிக்கா கண்டத்தை ஜெயித்தார், ஆசியா கண்டத்தையும் இந்தியா வரலும் படையெடுத்து வந்திருக்காருங்க. சிந்து நதி வரலும் படையெடுத்து வந்து அதையும் ஜெயிச்சுட்டு போயிருக்கார். போரஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு மன்னர் வந்து நம்ம இந்திய மன்னர் அலெக்சாண்டரை எதிர்த்து நிற்கிறாருங்க சண்டைக்கு வந்தோன்னு. அந்த அவருடைய வீரத்தை பார்த்து அலெக்சாண்டர் பிரமிச்சிட்டார். அப்பா, அவன் அலெக்சாண்டர் நினச்சா ஒரே செகண்டில் அவர் அழிச்சிட முடியும். இருந்தாலும் அவர் வீரத்துக்கு மதிப்பு கொடுத்து அவருடைய நாட்டை, போரஸ் என்று சொல்லக்கூடிய புருஷோத்தமன், அந்த நாட்டை அவருக்கே கொடுத்துட்டு மறுபடியும் திரும்பி போகிறார். இவ்வளோ பெரிய வீரர் அலெக்சாண்டர். அவர் இறந்துடுறாரு காய்ச்சல். அவ்வளோ பெரிய வீரருக்கு பாரு கடுமையான காய்ச்சல் வந்து இறந்துடுறாரு. இறக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறாரு, என்னுடைய சவப்பெட்டியில் 2 சைடு 2 ஓட்டையை போடுங்க அப்படின்னு. மந்திரிகள்லாம் கேட்குறாங்க, ஏங்க அப்படின்னு. இந்த 3 கண்டங்கள், ஆசியா, ஆப்பிரிக்கா, ஐரோப்பா, இந்த 3 கண்டத்தையுமே பிடிச்ச மிகப்பெரிய அரசர் போகிறப்போ எதுவுமே இல்லாமல் போகிறாருன்னு மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ அந்த 2 ஓட்டை சவப்பெட்டியில் 2 ஓட்டை இருக்கும் இல்லைங்களா, அந்த 2 ஓட்டை வழியாக என்னுடைய கையை வெளியே தொங்க விட்ருங்க, வெறுங்கை. அப்போது நான் போகிறப்ப வெறுங்கையோடு தான் போகிறேன் அப்படின்னு இந்த உலக மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால் மனுஷன் இருக்கிற வரலும் யாருக்கு என்ன செய்கிறாங்கிறது தான் முக்கியம். அவன் சம்பாரித்த சொத்து முக்கியம் கிடையாது. எவ்வளோ சொத்து சம்பாரித்தாலும் கடைசியாக போய் சேர்றப்ப வெறுங்கையோடு தான் போகணும் அப்படிங்கிற தத்துவத்தை முதன் முதலாக உலகிற்கு சொன்னவர் யாருன்னா அலெக்சாண்டர் தாங்க. அவ்வளோ பெரிய மாவீரன், பெரிய சக்கரவர்த்தி, யாருக்காகவும் சொத்து சேர்த்து வைக்கல. அப்போது இதை உணர்ந்து கொண்டாலே போதும், நாம் 4 பேருக்கு நல்லது பண்ண ஆரம்பிச்சிருவோம். காசை எடுத்து ஒளிச்சு வைக்கிறது, பதுக்கிறது இல்லாமல் நம்ம 4 பேருக்கு நல்லது செய்வோம். அப்போ எல்லாம் நல்லா இருப்பாங்க. அந்த காலத்தில் சினிமா வந்த புதுசில் பார்த்திங்கன்னா சினிமா தேட்டர் எல்லா ஊர்லேயும் இருக்காது, ஏதோ ஒரு இடத்துல இருக்கும். அப்போ ஒரு ஊருக்கு சினிமா தேட்டர் ஒன்று வந்துருக்குது. அப்போ அந்த ஊரில் எல்லாம் படம் பார்க்குறாங்க. அது வரலும் படமே பார்க்காத ஒருத்தர் அவர்கிட்ட வந்து ஒருத்தர் சொல்கிறாரு, ஏன் இந்த படம் போய் பாருங்கள் நல்லா இருக்குது அப்படின்னா உடனே அவர் போய் படம் பார்த்தார். படம் பார்த்துட்டு வந்துட்டார். அடுத்த நாள் மறுபடியும் இவர் சொன்னார் இல்லைங்களா, இவர் போய் கேட்குறாரு, ஏங்க அந்த படத்தை சொன்னமே பார்த்தீங்களா? போனோம்ப்பா அப்படின்னு சலிச்சுக்கிட்டேன். ஏங்க அந்த படம் நல்லா இல்லையே அப்படின்னு. என்னப்பா படம் அது, ஒரே புகையாக இருக்குது, ஒரே வெள்ளை கலர் புகையாக வந்துக்கிட்டு இருக்குது, இது என்ன புகை போய் பார்ப்பாங்களா அப்படின்னோடனே இவர் சொன்னவருக்கு ஒரே அதிர்ச்சியாக போச்சு. என்ன இது புகை வருது அப்படிங்கிறாரு. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு. ஆமாப்பா டிக்கெட் வாங்கிட்டு போய் போய் உட்காந்து பார்த்தா புகையாக வந்துக்கிட்டு இருக்குது, இந்த புகையெல்லாம் பார்த்துட்டு நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க அப்படின்னு. அப்படி அப்போ என்ன அப்படி பார்த்தா அதுக்கு கேட்டார் இல்லைங்களா, அவர் விசாரித்து பார்த்தோன்னா அவருக்கு தெரியுது, இந்த சினிமா தேட்டரில் திரையை பார்த்துல உட்காரணும் படத்தை பார்க்குறதுக்கு. இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா திரைக்கு ஆப்போசிட்டில் அந்த ப்ரொஜெக்டர் வச்சு அதுலேருந்து வெளிச்சம் வரும் இல்லைங்களா புகை, அதை பார்த்துட்டு இவர் உட்காந்துருக்காரு 3 மணி நேரம். அப்போ மனுஷன் எவ்வளோ விவரமாக இருக்கார் பாருங்க. அப்புறம் எல்லாம் சொல்லிக்கொள்ளி அவர் மறுபடியும் கூப்பிட்டு போய் படத்தை காட்டினாங்களாம்மா. அப்போ அந்த காலத்தில் மக்கள் வந்து விஞ்ஞானத்தோடு தொடர்பு இல்லாதவர்களாக இருந்தார்கள். ஆனால் இந்த காலத்து பசங்க பார்த்திங்கன்னா செல்ஃபோன் தான். காலையில் எந்திரிச்சாவே செல்ஃபோனு, அப்போ சாயந்தரம் நைட்டு தூங்குறப்பையும் செல்ஃபோனு தாங்க. கையின் ஆறாவது விரலாக செயல்படுவது செல்ஃபோன். ஆனால் அந்த காலத்து மக்களையும் இந்த காலத்து மக்களையும் யோசித்து பார்த்தோம்னு வச்சுக்கோங்க, அந்த காலத்தில் சாயந்தரம் பள்ளிக்கூடம் விட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்க, பசங்களாம் 5 மணிக்கு வருவாங்க. வந்தோடனே பார்த்தீங்கன்னா எல்லா பசங்களும் கோயில் திண்ணைக்கு வந்துடுவாங்க. அந்த ஊரில் ஒரு கோயில் இருக்கும். அந்த கோயில் திண்ணையில் வந்து எல்லாம் ஆடு ஆடுன்னு ஆடுவாங்க. யாராவது வீடு கட்ட மணல் கொட்டி வச்சுருந்தாங்கன்னா மணல் மேலே குதிக்கிறது, அவங்க சண்டை போடுறதும், கோயிலை சுற்றி ஆடுறதும், கீழே விழுறதும், இப்படியே விளையாட்டாக கிடக்கும். ஒரே கியோ மியோன்னு சத்தம் ஒரு 7 மணி வரலாம். அப்புறம் தான் வீட்டுக்கு போய் கை கால் மூஞ்சி கழுவிட்டு எல்லாம் படிப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கிற மாணவர்கள் அந்த பிரச்சனையே பண்ணுறது இல்லைங்க. பள்ளிக்கூடம் விட்டு வந்தால் நேராக போகிறாங்க, உடனே ஒரு செல்ஃபோன் எடுத்து ரூமுக்குள்ளே போய் உட்காந்துக்கிறாங்க. டொக்கு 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 டொக்குன்னு 10 மணிலேருந்து தட்டுறாங்க, மறுபடியும் தூங்கிடுறாங்க. ஆனால் அந்த காலத்தில் வந்து ஒரு சந்தோஷம் இந்த காலத்தில் இல்லைங்க. அந்த காலத்தில் 4 பேர்கிட்ட பேசணும், ஓடி ஆடி விளையாண்ட ஒரு நட்புணர்வு, ஒரு சாப்பாட்டை பரிமாறும் முறை அத்தனை இருந்தது. இப்போ வர வர குறைஞ்சிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. உங்கள் கருத்து என்னன்னு நீங்கள் சொல்லுங்கள்.